அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TRB EXAMS 2024 தமிழ் தகுதி தேர்விற்கான முக்கிய வினாவிடைகளை பார்க்கலாம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. புதிய உரைநடை என்னும் நூலுக்காக மா. ராமலிங்கம் சாகித்ய அகாதமி பரிசு பெற்றார். விடை: புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாதமி பரிசு பெற்றவர் யார்? கீழ்காண்பனவற்றுள் சரியான வினாக்களை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. தாயின் அன்பை எழுத உலகின் மொழிகள் போதாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதற்கு யாருடைய அன்பை எழுத உலகின் மொழிகள் போதாது, அதுவும் சரிதான். அதே போல் தாயின் அன்பை எழுத உலகின் மொழிகள் போதுமா அப்படிங்கிற இரண்டு வினாக்களுமே சரியானதான். 1 மற்றும் 3. வாக்கிய அமைப்பினை கண்டறிக. மைதிலி உணவு உண்டாள். விடை தன்வினை. வாக்கிய அமைப்பினை கண்டறிக. வணிகர் கடையை திறந்து வைத்தார். விடை செய்வினை. வாக்கிய அமைப்பினை கண்டறிக. பரிதி ஊஞ்சலை ஆட்டுவித்தான். விடை பிறவினை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இந்தியாதான் என்னுடைய மோட்சம் என்று பாரதியார் கூறுகின்றார். விடை: இந்தியாதான் என்னுடைய மோட்சம் என்று கூறியவர் யார்? வரைந்து வேர்ச்சொல்லை கண்டறிக. விடை வரை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல்லை அறிதல். ரோபோட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல். விடை இயந்திர மனிதன். வழுவற்ற தொடரை கண்டறிக. விடை ஞானபீட விருது. ஞானபீட விருது இரண்டு சுழினா வரணும். சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. விடை ஒன்றை சொல்லுவதற்கென்றே இசைக்கப்படும் இசைக்கவல்ல தாள கருவி பறை. இசைக்கவல்ல தாளக்கருவி பறை. அடுத்து பிணி எதிர்ச்சொல் தருக. பிணின்னா நம்மளுக்கு துன்பம்னு தெரியும், அதோட எதிர்ச்சொல் இன்பம். பிரித்து எழுதுதல். இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் எழுதுக. ரைம். ரைம் அப்படின்னா விடை இயைபு தொடை. இயைபு தொடை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. வாய்மையை சிறந்த அறமாக சங்க இலக்கியங்கள் பேசுகின்றன. விடை வாய்மையை சிறந்த அறமாக எந்த இலக்கியங்கள் பேசுகின்றன? வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கூறு. வாழ்னு கொடுத்துருக்காங்க. விடை வாழ்க்கை.
வாழ்க்கை, வாழ்தல், அதெல்லாம் அந்த இதில் தான் வரும். வாழ்க்கை. வினா வகைகளை கண்டறிக. வீட்டில் அரிசி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் ஏவல் வினா. மரபுத் தொடரின் பொருளை அறிக. பச்சை பொய். விடை முற்றிலும் பொய். பொருந்தா சொல்லை எடுத்தெழுதுக. முதல் நிலை தொழிற்பெயர் அல்லாததுன்னு கேட்டிருக்காங்க. விடை வீடு. சரியான பொருளை அறிதல். அவிர்தல் அப்படின்னா விடை ஒளிர்தல். சொல்வகை அறிந்து பொருந்தா சொல்லை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. விடை சித்திரை. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்றால், வந்த, நடந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சித்திரை தான் அதில் வந்து பொருந்தாத சொல். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? விடை குழலி நடனம் ஆடினாள். தவறான இணையை தேர்ந்தெடுக்க. மயிலை மயிலாடுதுறை, அதுதான் தவறான இணை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. சரியான இணையை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. இம்சை அப்படின்னா துன்பம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. கிரீடம் அப்படின்னா மணிமுடி. மணிமுடி. கிரீடம்னா மணிமுடி. அயோத்திதாச பண்டிதர் நடத்திய வார இதழினை தேர்ந்தெடுக்க. விடை ஒரு பைசா தமிழன். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். எவ்வகையான தொடர்? விடை பிறவினைத் தொடர். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச் சொற்களை கண்டறிக. ஆஸ்தி அப்படின்னா சொத்து. சரியான தொடரை அறிக. விடை தென்னந்தோப்பில் தேங்காய்கள் கிடந்தன. பொருளை தேர்ந்தெடு. கல்லில் நார் உரித்தல். விடை இயலாத காரியம். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கன்னி என்பதன் விளக்கம் யாது? அனைவருக்கும் மிக்க நன்றி.